விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம், தொண்ணூற்றி ஆறாம் திருநாமம் அஜாய நமக. கோபிகைகள் அனைவரும் கண்ணனுடன் ஆடி பாடி கூத்தாடுவதும் அவனோடு அனவரதம் உலாவுவதும் அப்பெண்களின் வீட்டு பெரியோர்களின் கண்களை உறுத்தின. இவ்வாறு பெண்கள் நடந்து கொள்வது தங்கள் குடும்ப கௌரவத்துக்கு இழுக்கு என கருதிய அவர்கள், இனி நீங்கள் கண்ணனை பார்க்கக்கூடாது, அவனுடன் பேசக்கூடாது, பழகக்கூடாது என்று அப்பெண்களை கண்டித்து பார்த்தனர், அடித்தும் பார்த்தனர். ஆனால் கிருஷ்ண பக்தியே வடிவெடுத்தவர்களான கோபிகைகளால் ஒரு நொடி கூட கண்ணனை பிரிந்து இருக்க முடியவில்லை. இவர்கள் கண்ணனோடு பழகுவதை தடுக்க என்ன வழி என யோசித்த ஊர் பெரியவர்கள் தங்கள் வீட்டு பெண்களை நிலவறைகளில் அடைத்து வைத்தனர். அந்த நிலவறைகளிலிருந்து வெளிவர முடியாமல், கண்ணனை காண முடியாமல் தவித்த பெண்கள், கண்ணா, இந்த தடைகளையெல்லாம் நீயே தகர்த்து உன்னுடைய தரிசனத்தை எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். அவர்களின் பிரார்த்தனையை ஏற்ற கண்ணன் ஒரு லீலை செய்ய திட்டமிட்டான். ஆயர்பாடியில் பஞ்சம் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் தென்பட்டன. அதை கண்ட ஊர் பெரியவர்கள் கர்கமுனிவரை அணுகினர். பஞ்சம் வராமல் தடுக்க வழி கூறுமாறு பிரார்த்தித்தனர். அதற்கு கர்கமுனிவர், மார்கழி மாதம் வரப்போகிறதல்லவா, அப்போது உங்கள் வீட்டு பெண்கள் அனைவரையும் கார்த்தியாயனி நோன்பு நோற்க சொல்லுங்கள். விடியற்காலையில் எழுந்து பஜனை செய்தபடி யமுனைக்கு சென்று நீராடி நோன்பு நோற்றால் நாட்டில் மழை நன்றாக பொழியும், பஞ்சம் ஏற்படாது என்றார் கர்கர். அடுத்த நாள் ஊர் பஞ்சாயத்தை கூட்டிய பெரியவர்கள் கர்கரின் அறிவுரைப்படி பெண்களை மார்கழி நோன்பு நோற்க சொல்வது என தீர்மானித்தார்கள். அப்பெண்களுக்கு ஓர் ஆண் துணை வேண்டும். இத்தனை கன்னி பெண்களையும் விடியற்காலையில் தனியாக அனுப்புவது சரியல்ல என்று சிலர் கருதினார்கள். ஆனால் அவ்வூர் பெரியோர்களுக்கு மார்கழி மாத குளிர் என்றாலே பயம். எனவே ஆண் துணையாக யார் செல்வது என யோசித்து கொண்டிருக்கையில் ஒருவர், இந்த கண்ணன் எப்போதும் விஷமங்கள் செய்து கொண்டே இருக்கிறானே, அவனை இவர்களுக்கு மெய்காப்பாளனாக போட்டு துணைக்கு போக சொல்வோம். அவன் செய்யும் விஷமங்களுக்கு இதுவே சரியான தண்டனை என்றார். அதை பலரும் ஆமோதிக்கவே கண்ணனை நோன்பு நோற்க செல்லும் பெண்களுக்கு மெய்காப்பாளனாக நியமித்தார்கள். இது கோபிகைகளுக்கு பழம் நழுவி பாலில் விழுவது போல இருந்தது. கண்ணனை பார்க்கக்கூடாது, அவனுடன் பேசி பழகக்கூடாது என்று தடை போட்ட பெரியோர்களே இப்போது அவனை பார்த்து பேசி பழக வாய்ப்பு ஏற்படுத்தி தந்துவிட்டார்களே, ஆஹா, கண்ணன் எப்பேற்பட்ட லீலையை செய்துள்ளான் என்று எண்ணி மனம் மகிழ்ந்தார்கள்.
மார்கழி மாதம் முழுவதும் நோன்பு என்ற சாக்கில் கண்ணனோடு ஆடி பாடி மகிழ்ந்தார்கள். அதை அப்படியே பின்பற்றிய ஆண்டாள் தன்னை ஒரு கோபிகையாகவும், ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாகவும், வடபத்ர சாயியை கண்ணனாகவும், அவன் கோயிலை நந்தகோபன் திருமாளிகையாகவும், தன் தோழிகளை இடைச்சிகளாகவும் பாவித்து மார்கழி நோன்பு நோற்று திருப்பாவை பாடினாள் என்பது வாசகர்கள் அறிந்ததே. கோபிகைகள் கண்ணனை அனுபவிக்க முடியாமல் தடுத்த தடைகளை போக்க எண்ணிய கண்ணன் ஆயர்பாடியில் பஞ்சம் ஏற்படுவது போன்ற அறிகுறிகளை உண்டாக்கி அதற்கு பரிகாரமாக பெண்கள் நோன்பு நோற்க வேண்டும் என்று கர்கரை சொல்ல வைத்து அவர்களுக்கு பாதுகாவலனாக கண்ணனையே ஊரார்கள் நியமிக்கும்படி லீலைகள் செய்து கோபிகைகளுக்கு தன் அனுபவத்தையும் தந்தான். இவ்வாறு தன்னை வழிபடுவதற்கு இடையூறாக வரும் தடைகளை தவிடு பொடியாக்கி தன் அடியார்கள் தடையின்றி வழிபாடு செய்ய வகை செய்து தருவதால் அஜஹ என்று திருமால் போற்றப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் தொண்ணூற்றி ஆறாவது திருநாமம். அஜாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் வாழ்வில் வரும் தடைக்கற்கள் யாவும் படிக்கற்களாக மாறும். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.